சில டைம் எங்கேயாவது வெளில போகும்போது கொஞ்சம் பொண்ணு மாதிரி நல்லா பிரைட்லாம் போட்டு போவேன்.
செய் ஏதாவது செய்.
என்ன விஷயம் அப்படின்வாங்க. இந்த மாதிரி அங்கே ஒருத்தன் இருந்தான், அவன் வந்து மண்டே வெனஸ்டே ஃப்ரைடே தான் வருவான். ஸோ அப்போ மட்டும் நான் இப்படி போகிறேன்.
ஹலோ, யாருங்க போன்ல நல்லா சிரிக்கிறீங்க? ஐயோ, யாருன்னு சொல்லுங்களேன்.
இப்போ வந்து இந்த பொண்ணாவே உணர தோண மாட்டேங்குது.
அவ இருப்பா.
சொல்லி சொல்லி
அதாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
இப்ப நீங்க சொல்றபடி கணக்கு பண்ணி பார்த்தா அந்த பொண்ணுக்கு காதல் இதெல்லாம் அமையாது.
அமையாது.
அதானே நம்ம ஐடியா.
ஆமா
ஆமா, அதான்.
யாரையும் லவ் பண்ண மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியமா எந்த பொண்ணையும் லவ் பண்ண மாட்டேன். ஏன் வச்சு? ஏன்னா சத்தியமா எந்த பொண்ணும் என்ன லவ் பண்ணாதடா.
எதுக்கு கல்யாணம்னு ஒண்ணு எதுக்கு, அடுத்து குழந்தைன்னு எதுக்கு, எதுவுமே கிடையாது.
டேய், எல்லா பொண்ணுல நீ சிஸ்டர் ஆக்கிறதுக்கு பேசாம ஒரு வெள்ளை கவுன் கொடுத்து என்ன ஃபாதர் ஆக்கிடுறா.
உங்களுக்கு அதெல்லாம் வேண்டாமாமா?
எனக்கா?
ஆ ஏன்?
ஆ வேணாம் சார்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
வெக்கப்பட மாட்டேங்கிற, இதை கேட்டோடனே வெக்கப்படுறேன்.
வெக்கம் இல்ல சார், அவ பார்த்தா நான் சிரிச்சேன்.
சும்மா சொல்லு. தண்ணியை குடி, தண்ணியை குடி.
இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தண்ணியா குடி, தண்ணியா குடி.
இல்ல இல்ல, ஆசையெல்லாம் இல்லையா என்ன?
ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கு, யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
உங்க நம்பிக்கைக்குரிய ஒருத்தர் வந்தா?
வந்தாளா?
ம்.
சுச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
வரமாட்டாரு அப்படி.
விட மாட்டோம்ல, விட மாட்டோம்ல.
என்கிட்ட லெப்ட்ல வச்சுக்க, ரைட்ல வச்சுக்க, ஆனா சென்டர்ல மட்டும் வச்சுக்காத.
அதான் சொன்னல, பழைய அம்மாக்கள்லாவது நேர்மையா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப நீங்க ரொம்ப தெளிவா என்ன பண்றீங்கன்னா க்ளோஸா இருக்க மாதிரியே இருந்து வேற சொல்றீங்க.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நீங்க சொல்ற அந்த பையன் கண்ணை மூடுனா வருவான் எனக்கு. சொன்ன மாதிரி நாங்க வந்து லவ் லைஃப்லாம் வாழ்வோம், நல்லா ஜாலியா இருப்போம். கண்ணை மூடுனா அந்த கனவெல்லாம் வரும்.
எங்க கிட்ட வந்து ஒரு முத்தம் கொடு.
எக்கோலாம் வரும். அப்படி பையனை பார்த்தோன்னே தலை குனிவேன். அதுக்கப்புறமா நம்ம ஏன் தலை குனியணும்?
கேக்குறேன்னு தப்பா நினைக்காதே, நீ பைத்தியம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா பைத்தியம் மாதிரி நடிக்கிறியே, அதுக்கு என்னம்மா காரணம்?
அவனுக்கு என்ன, அவன் வந்து பார்த்தானா நம்மளும் திரும்பி பார்ப்போம் அப்படின்னு நான் திரும்பி பார்ப்பேன்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்.
இது புதுசா இருக்கே மாதிரி.
ஆக்சுவலி ஒரு 2 நாள் அந்த பையனே வந்து எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிருவான். ஆ சொல்றா மச்சானுவான்.
என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும்.
In case if I like a guy and போய் சொன்னேன்னா she will accept. அவங்க
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இந்த பார், பெத்த பொண்ணுங்கிற பாசம் கொஞ்ச நேரம் தான். ரொம்ப பேசுன கள்ள கட்டி கிணத்துல தள்ளிடுவேன்.
She will accept. அவங்க
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
சார் முதல்ல அவளை பேச விடுவேன் சார். நீ என்ன பேசணுமோ பேசு, முதல்ல நீ என்ன சொல்ல வரியோ சொல்லு.
இவன் சந்தேகப்படவும் முடியல, சந்தேகப்படாம இருக்கவும் முடியல.
காதலிக்க சொன்னா உடனே ஓகே சொல்லிடுவான். நீங்க இல்லையா, அதான் நடக்கவே நடக்காதுங்கிறாங்களேமா.
சொல்லுவேன் சொன்னாங்க.
வாய்ப்பு இல்ல சார்.
நீயாடா நண்பே, நீயா நண்பே, கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
வாய்ப்பில்ல ராஜா.
அப்ப நான் தப்பான ஷோக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்.
நானும் சம்மதிச்சேன், அவங்களும் கொடுத்தாங்க, நானும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
பேசிக்கா நான் ஆஃபீஸ் போகும்போது ஏதோ ஒரு பையனை பாக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பிடிச்சிருக்கு.
ரொம்ப அழகா இருப்பாடா, அவளை லவ் பண்ணடா, போயிட்டு போ.
அழகா இருந்தா லவ் பண்ணிருவியா? நீ ஒரு பேமானின்றது அவளுக்கு தெரியாதா?
சோ எங்க அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா ஃபியூச்சர்ல ஒரு பையன் வந்தா இப்படி இருக்கணுமா?
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
சார், யாராவது ஃபர்ஸ்ட் ஃப்ளட்டிங்காக பேசுகிறாங்க அப்படின்னாலே நான் அம்மா கிட்ட மொபைல் எடுத்துட்டு போய் ஸ்பீக்கர் போட்டு உட்காந்துருவேன்.
விளங்கும்டா நாரப்பயல.
ஆக்சுவலாக அவங்க எதுவும் திட்ட மாட்டாங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு இருப்பாங்க.
மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு, முழிக்கின்ற மொழியை பார்.
யாராவது ப்ரொபோஸ் பண்ணாலும் சரி, அப்ரோச் பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட தான் நான் சொல்லுவேன்.
வெள்ளச்சாமி என்ன தெரியுமா? விஷயம் தெரியுமா?
சொல்லாம எப்படி தெரியும்?
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
நீ தானே என் பொண்ணு சொந்தம்ல கிளைமேக்ஸ் சீன் வரும், அது லிப்லாக் சீன் தான் வரும். பட் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ற இது.
உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குது இங்க, மொத்தம் மஜாவா இருக்குது படம். உங்க அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மால.
பிரிஞ்சு பிரிஞ்சு கடைசியில சேருவாங்க. பட் எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிக்கும். அந்த சீன் ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டே தான் இருப்பேன்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
அம்மாவுக்கும் அது தெரியும். அம்மாவே கூப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்கு பிடிச்ச படம் ஓடுது இந்தா பாரு அப்படி சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
உள்ள என்னவா ஆம்பளை சத்தம்?
மாமா தான்ப்பா.
அதானே பார்த்தேன். மாப்பிள மனசு கோணாம நடந்துக்கம்மா.
நீ எல்லாம் ஒரு மாமன்.
அதனால 5 நிமிஷம் வாழ்ந்தாலும் மானத்தோட வாழ்றோம்.
செக்ஷுவல் டவுட்ஸ்லாம் கூட வரும். ஏன்னா மெச்சூர்ட் ஆயிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கறத விட அவங்க கிட்ட கேட்கறது இப்ப பெட்டரா இருக்கு.
சிரிக்காத பேபி.
இதெல்லாம் ஓவர் ஃபீலிங் பேபி, உடம்புக்கு ஆகாது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.